ஆறுமுகம் அழகான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்ம உற்சாக கரகோஷம். நடராஜன், ஏ டிம்பர் நடராஜன். ஏ நடராஜன் TNEB retired man. நாங்கள் கழக கண்மணி, கழகத்தில் ஏதாவது வேலை நடக்குன்னா அவரை பிடிச்சிக்கலாம். நடராஜன் நன்றி.
அதனைத் தொடர்ந்து வேல், இவர் முன்னாள் நமது பள்ளியின் மாணவர், பிஎஸ்சி காமராஜர் காலேஜிலே கனரா பேங்கில் பணிபுரிந்து ஆபீசராக அனைவருக்கும் கடன் கொடுத்து கடன் வாங்கி மிக சிறப்பாக நேர்த்தியாக பணிபுரிந்து ஆபீசராக ஓய்வு பெற்றவர் நமது முன்னாள் மாணவர். அவர் திரும்பட்டுங்க, பழகி வந்து நினைப்பாங்க ஏதாவது கடன் கொடுக்க வாங்க. எங்களது முன்னாள் மாணவர் வேல், பொள்ளாச்சியை சார்ந்தவர், மிக அண்ணாமலை கரஸ்கோர்ஸில் MSc physics முடித்தவர், தொடர்ந்து பிஎட்டும் முடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறையில் ஃபுட் சேஃப்டி ஆபீசராக, மாவட்ட சுகாதார நல கல்வியாளர், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் எஜுகேஷனல் ஆபீசராக ஓய்வு பெற்றவர் வெங்கடேஸ்வரன். இவர் சின்ன கோவில் டாடா டிடிஎல் என்றாலே சிறு பிள்ளைகளுக்கு கூட தெரியும் அளவுக்கு சிறப்பான வணிகம் செய்யும் டிடிஎல் பலசரக்கு மொத்த வியாபாரம் சில்லறை வியாபார கடைக்கு சொந்தக்கார டிடிஎல் உரிமையாளர் விஜயராஜன் அவர்களை அன்போடு இப்பொழுது முன்னாள் மாணவர் முத்து விஜயன் அவர்கள், முன்னாள் மாணவர் முத்து விஜயன் அவர்கள். இவர்
நல்ல வித செயலுக்கு எப்பொழுதும் ஆதரவு கொடுப்பவர். சூரி என்றும் வாழ்க. வக்கீல் தொழில் பேரும் புகழும் பெற்று அழகாக வாழ்ந்து கொண்டிருப்பவர். அவரை உங்கள் முன் அறிமுகப்படுத்த
சந்தியாகு. இவர் கப்பலில்
பழைய சம்பவங்கள், பழைய நினைவு, நம்ம இது எல்லாம் நம்ம குருசாமி சாரோட டியூஷன் படிச்ச ஒரு அவ்வளவு பேர் லிஸ்டிங் சொல்லுவாங்க.
தயவு செய்து ஸ்டேஜ்ல வேற யாரும் மைக் வாங்காதீங்க.
கெட்டுவிட்டு சிலருக்கும் இவர் தொட்டு விட்டால் நோய் தீரும். மூலிகை மூலமாக கொஞ்சம் மெதுவா தீரும், ஆனா நிரந்தரமா தீர்ந்துரும். மூலிகை சக்கரவர்த்தி திவாகர் அவர்களை அறிமுகம் செய்து மிக்க மகிழ்ச்சி.
ஒரு நினைவு பரிசு நமது பள்ளிக்கு வழங்க இருக்கிறோம். அதை பெற்றுக்கொள்ளுமாறு ஃபாதர் சுபீரியர் அஸ்வின் மாஸ்டர். ஒரு உற்சாகமான கரகோஷம்.